ॐ नमः शिवाय.
இரண்டாம் திருமுறை தேவாரப் பதிகம் திரு ஆலவாய் பாடல் 11. ஆற்றலடல் விடையேறும் ஆலவாயான் திரு நீற்றை போற்றி புகலி நிலாவும் பூசுரன் ஞானசம்பந்தன் தேற்றித் திண்ணன் உடலுற்ற தீப்பிணியாயின தீரச் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. பொருள்: ஆற்றலும் பிறரை கொல்லும் வலிமையும் உடைய விடையின் மீது ஏறிவரும் திரு ஆலவாயிலில் எழுந்தருளியிருக்கும் சொக்கநாத பெருமானது திரு நீற்றை போற்றி 10 பாக்களால் சீர்காழியில் வாழும் பூமியில் உள்ள தேவராகிய ஞானசம்பந்தன் சைவத்தின் பெருமையை தெளிவித்து கூன்பாண்டியன் உடலில் பற்றிய தீமை விளைத்த பிணி தீருமாறு சாற்றிய இப்பதிகப் பாடல்கள் பத்தையும் ஓதவல்லவர் நல்லவராவார்.
Meaning, those who have committed to read, and can recite, the 10 verses, clarifying the superiority of Shaivam, and praising the sacred ash of Chokkanatha Peruma in Madurai temple, who rides on a strong bull, capable of killing anyone, which were composed by Gnanasambandar, who is down to earth, and a permanent resident of Sirkazhi, and cured the hot fever, which occurred in the body of Koon Pandiyan, are really good people.
இரண்டாம் திருமுறை திரு ஆலவாய் பதிகப் பாடல்கள் நிறைவு அடைந்தன.
The end of Songs of the Second Thirumurai, the sacred place of Thirualavai, Madurai.
மூன்றாம் திருமுறை திரு ஆலவாய் பதிகப் பாடல்கள் தொடரும்.
Songs of the Third Thirumurai, the sacred place of Thirualavai, Madurai, continue.